ஒரு பொழுதாயினும். இதன் ஆசிரியர் கந்தர்வன். புது சைக்கிள் என்றால் ரொம்ப விலையாகும். ஒரு பழைய சைக்கிளாவது வாங்க வேண்டிய நிர்பந்தம் இப்பொழுது. இதற்கு முன் இவன் வேலை பார்த்த இடங்கள் கிராமமாகவும் இல்லாமல் பெரிய நகரமாகவும் இல்லாத இடங்களாக அமைந்துவிட்டன. வீட்டிலிருந்து ஆபீஸுக்கு நடந்தே போய்விடுவான். பிள்ளைகளும் பள்ளிக்கூடத்திற்கு அப்படியே நடந்து போனார்கள். அவசியப்பட்ட நேரங்களில் யாரிடமாவது சைக்கிள் இரவல் கேட்டு வாங்கிக் கொள்வான். இரவல் கிடைக்காத நேரங்களில் அவசரத்திற்காக வாடகைக்கு சைக்கிள் எடுத்து சென்றிருக்கிறான். அந்த ஊர்களில் இவனுடைய ஆபீஸ் நண்பர்கள் எல்லோருமே சைக்கிள் வைத்திருந்தனர். வீடு தவறாமல் தாழ்வாரத்திலோ வாசலிலோ சைக்கிள் நிற்கும். அந்த வீட்டு ஆண் வீட்டில் இருக்கிறான் என்பதை வெளியே நிற்கும் சைக்கிள் அடையாளம் காட்டும். கேரியரில் தங்கள் வீட்டு குழந்தைகள் ஒன்றை ஏற்றிக்கொண்டு வெளியே போவார்கள். பெண் குழந்தைகளை அதிகமாக யாரும் ஏற்றிக்கொள்வதில்லை. ஆண் குழந்தைகளையே ஏற்றிக்கொண்டு மாலை வேளைகளில் கடை தெருவுக்கு போவார்கள். செல்லமாய் சைக்கிளிலிருந்து இறக்கி விடுவார்கள். நண்பர்கள் வீட்டிற்கு அவசர விஷயமாக பேச போவார்கள். அப்பொழுதும் கடைக்குட்டி பையனுக்கு தலை சீவி வேறு சட்டை மாற்றி கேரியரில் உட்கார்த்தி விடுவார்கள் பெண்கள். அடுத்த தெருவிற்கு போவதானாலும் சைக்கிளில் ஏறி போய் வருவார்கள். வழியில் வேண்டியவர்களை கண்டால் சைக்கிளிலிருந்து இறங்காமலே ஒரு காலை பெடலிலும் இன்னொரு காலை தரையிலுமாக ஊன்றி நின்று மணிக்கணக்காக பேசிக்கொண்டிருப்பார்கள். அதிகாரிகள் எதிரில் வந்தால் சைக்கிளிலிருந்து இறங்கி நடப்பதை ஒரு மரியாதையாக வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு சைக்கிள் கடைக்காரனோடு சிநேகமாக இருந்தார்கள். காலையில் அங்கே போய் உட்கார்ந்து பேப்பர் படிப்பது, சைக்கிளில் சிறு சிறு பழுதுகளை சரி செய்ய சொல்லி நுட்பமாய் பேசுவது, டீ வாங்கி கொண்டு வர சொல்லி குடிப்பது, காற்றடித்துக் கொள்வது போன்ற வேலைகளில் கிளம்பும் போது டீக்காக ரிப்பேர்க்காக கடைப்பையனுக்கு இனாம் எல்லாவற்றையும் கணக்கு பார்த்து சட்டை பையிலிருந்து பணம் எடுத்து கொடுப்பது பந்தாவாக இருக்கும். இவன் இதுவரை சைக்கிள் வாங்காததற்கு இவையெல்லாம் கூட காரணங்கள். வீட்டில் இல்லாமல் காலையில் வெளியே ஒரு கடையில் போய் உட்கார்ந்து இவனால் டீ குடிக்க முடியாது. இவன் ஆபீஸ் பியூனையே டீ வாங்கி வரும்படி சொல்ல இவனுக்கு இதுவரை தைரியம் வந்ததில்லை. அப்படி இருக்க தெரியாத ஆளிடம் போய் டீ எல்லாம் குடித்து சைக்கிள் ரிப்பேர் எல்லாம் ஆன பின்னால கணக்கு பார்த்து காசு கொடுக்க இவன் பையில் அவ்வளவு பணப்புழக்கம் எப்பொழுதும் இருப்பதில்லை. எல்லாவற்றிற்கும் மேல் சைக்கிள் ஓட்டி செல்வது என்பது ஒரு அவஸ்தையாகவே இருந்து வந்திருக்கிறது. எப்போதாவது சைக்கிள் ஓட்டிவிட்டு வந்த மறுநாள் தொடை சதை இறுகிக் கொள்ளும், ஆடு சதை விண் விண் என்று வலிக்கும். அதனாலும் சைக்கிள் மேல் இவனுக்கு ஆசை வந்ததில்லை. ஓசியிலாவது சைக்கிள் வாங்கி இவன் தன் பிள்ளைகளை சைக்கிள் கேரியரில் வைத்து ஒரு நாளும் கடை தெருவிற்கு அழைத்து சென்றது இல்லை. சைக்கிள் சவாரி குழந்தைகளின் தூரத்து லட்சியமாகவே இருந்தது. யாராவது நண்பர்கள் இவனை தேடி வீட்டிற்கு வந்து வாசலில் சைக்கிளை நிறுத்திவிட்டு உள்ளே வந்து பேசிக் கொண்டிருப்பார்கள். இவனுடைய பிள்ளைகள் உடனே வெளியே ஓடி சைக்கிளை சுற்றி சுற்றி வரும். ஒன்று மணியடிக்கும், ஒன்று பெடல் சுற்றும். இவை முடித்து ஒன்று சீட்டிலையும் ஒன்று கேரியரிலும் உட்கார்ந்து கொள்ளும். இவனோடு பேசியது போதும் என்று வந்தவன் பாதியிலே பேச்சை முடித்து கொண்டு குழந்தைகளிடமிருந்து சைக்கிளை பித்து கொண்டு ஓடிவிடுவான். இரண்டு பிள்ளைகளையும் படிக்க வைக்க வேண்டும். வீட்டில் எல்லோருக்கும் சாப்பாடு துணிமணி ஆக வேண்டும். கிராமத்தில் இருக்கும் வயதான தாய்க்கும் பணம் அனுப்ப வேண்டும். வீட்டு வாடகை, பாலு, நல்லது கெட்டது, போவது செய்வது, இந்த எல்லாவற்றிற்கும் இவனுடைய சம்பளத்திற்கும் இழுபறி நடக்கும். மாதத்தின் முதல் தேதியிலேயே ஒரு சிநேகிதனை குறிவைத்து விடுவான். மாத கடைசி வரை அவன் நினைவாகவே தெரிவான். சம்பளம் வாங்கிய மறுதினமே அவனை பிடித்து இழுத்து கடன் வாங்கி சமாளிப்பான். குழந்தைகளின் சைக்கிள் சவாரி கனவுகள் எல்லாம் இதனால இவனுக்கு உரைத்ததே இல்லை. இந்த ஊருக்கு வந்ததும் தான் ஒரு சைக்கிள் இல்லாம சமாளிக்க முடியாது என்ற நிலைமை வந்துவிட்டது. முதலில் இவன் நட்ட நடு ஊரில்தான் வீடு பார்க்க ஆரம்பித்தான். ஆகாயத்திற்கு சொல்லப்பட்ட வாடகையை கேட்டுவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாய் ஊர்கோடிக்கே வந்தான். குறைச்சல் வாடகையில் அங்கேதான் வீடு அமைந்தது. ஊர்கோடியில வீடு பிடித்தீர்கள் என்று யாராவது கேட்டால் ஊர் ஆரம்பத்தில் வீடு கிடைக்கிறது என்று சமாளித்தான். இவன் இருக்கும் வீட்டிலிருந்து பார்த்தபோதுதான் பிள்ளைகளின் பள்ளிக்கூடம் வடக்கு மூலையில், ஆபீஸ் தெற்கில், மார்க்கெட்டு கிழக்கு மூலையில் இருப்பது தெரிந்தது. நேரங்கெட்ட நேரங்களில் பேருக்கு ஒரு டவுன் பஸ் போனது. எப்படி பார்த்தாலும் ஒரு சைக்கிள் வாங்க வேண்டியது அத்தியாவசியம் என்றாகிவிட்டது. ஆபீஸ் பியூனு அங்கும் இங்குமாய் கேட்டு கடைசியாய் ஒரு ஆளிடம் கூட்டி போனான். எல்லாம் ஐந்து நாட்களுக்குள். அதுவே ஒரு பெரும் சாதனை.
அவர் விவசாய ஆபீஸில் வேலை பார்க்கிறவர். சைக்கிள் திண்ணையில் நின்றது. அழுக்கு அப்பி கிடந்தது. சீட்டு கிழிந்திருந்தது. பெயிண்ட் உதிர்ந்து பல தேசப்படங்கள் சைக்கிள் முழுக்க. டயர்கள் இரண்டும் வழுக்கையாகி இருந்தன. ஒரு புதிய சைக்கிள் வாங்க யோசித்துக் கொண்டிருப்பதாகவும் சொன்னார். ஆபீஸ் பியூன் அவருடைய யோசிக்கும் சக்தியை பேசி பேசியே சிதறடித்தான். மறுநாள் சாயங்காலம் ரூபாயோடு போய் சைக்கிளோடு வந்தார்கள். வீட்டிற்கு போகும் வழியில் இவனும் பியூனும் மெயின் ரோடு வரை சைக்கிளை தள்ளிக்கொண்டே பேசிக்கொண்டு வந்தனர். இனி அந்த விளக்கு ரோடோடு வழியே போய் வீடு சேர வேண்டும். பியூன் ஊருக்குள் நடக்கத் தொடங்கினான். விளக்கு ரோட்டில் சைக்கிளேறி சொந்த வாகனத்தின் முதல் சவாரியை துவக்கினான். பொழுது மெல்ல இருட்டிக் கொண்டிருந்தது. இரண்டு முறை சைக்கிள் டயர்கள் சாலை குழிகளுக்குள் டங் என்ற சத்தத்தோடு விழுந்து எழுந்தது. உற்று பார்த்தான். அது தார் ரோடுதான். அரைக்கால் தார்தான் இருந்தது. மீதி முக்காலே அரைக்காலும் குண்டும் குழியும் தான். சுமார் அரை கிலோ மீட்டருக்கு இந்த பள்ளங்கள். விலக்கி கொண்டு போய் இடுக்குகளின் வழியே குழிகளில் விழாமல் சில இடங்களில் தப்பிக்க முடிந்தது. கொஞ்சம் தூரம் ஓட்டினான். மறுபடி டங் என்று நேராய் மூலையில் போய் அடித்தது. சாலை செய்யப்பட்ட கற்கள் குழிகளுக்குள் நீட்டிக்கொண்டு கூராய் நின்றன. சில இடங்களில் சைக்கிளிலிருந்து விழப்பார்த்தான். சமாளித்து மறுபடி ஓட்டும்போது சைக்கிளிலும் உடம்பு முழுக்கவும் சலவையாய் கொப்பளித்த வேர்வை. பிடி அடிக்கடி வழுக்கியது. பயம் நரம்புகளில் பரவி லேசாய் நடுங்க ஆரம்பித்தன. வீட்டுக்கு வந்ததும் மனைவியும் பிள்ளைகளும் சைக்கிளை சுற்றி சுற்றி வந்தார்கள். பிள்ளைகள் சைக்கிளை தொட்ட இடங்களெல்லாம் வேர்வை பிசுபிசுப்பு. அன்று ராத்திரி சாப்பிட்டுவிட்டு படுக்க போகும் முன் திண்ணையில் நிறுத்தியிருந்த சைக்கிளை பயத்தோடு பார்த்துவிட்டு போனான். மனைவியோடு ராத்திரி வெகுநேரம் பேசிக் கொண்டிருந்தான். காலையில் எட்டு மணிக்கு சைக்கிளில் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் விட வேண்டும். அப்படியே மார்க்கெட்டுக்கு போய் காய் வாங்கி கொண்டு வந்து போட்டுவிட்டு குளித்து டிஃபன் சாப்பிட்டு மறுபடி சைக்கிளில் ஏறி ஆபீஸ் போக வேண்டும். சாயங்காலம் முடிந்ததும் அவர்களை ஆபீஸுக்கு வர சொல்லி ஆபீஸ் முடிந்ததும் அவர்களை ஏற்றி கொண்டு வீடு வர வேண்டும் என்று தீர்மானமாயிற்று.
ஒரு சைக்கிள் புதுசோ பழசோ வாங்கி வந்து நிற்கிறது. இந்த விளக்கு சாலையின் குழிகளுக்குள் விழுந்து எழுந்து தினமும் போய் வர வேண்டும் என்ற நினைவு வர மனசு படபடவென்று அடித்து கொண்டது. தூக்கம் வர வெகு நேரமாகிவிட்டது. விடிந்ததும் ஒரு முறை சைக்கிளை பார்த்துவிட்டு குளிக்க போனான். பிள்ளைகளுக்கு இன்று முதல் சைக்கிள் சவாரி என்பதால் குதூகலமாய் பள்ளிக்கு கிளம்பிக் கொண்டிருந்தார்கள். புத்தக பைகளை முதுகில் போட்டுக்கொண்டு பிள்ளைகள் படிகளில் இறங்கியதும் இவன் சைக்கிளை திறந்து ஸ்டாண்டை காலால் தள்ளி பின்னால் விட்டான். பின்வீல் உலோக சத்தத்தோடு தரையில் விழுந்தது. டயரை தொட்டு பார்த்தான். வதக்கென்று கிடந்தது. துளி காற்று கூட இல்லை. எல்லார் முகங்களிலும் கவலையும் கோபமும். இவனுக்கு உதடு துடித்தது. பிள்ளைகளை நடந்து போக சொல்லிவிட்டு அவளிடம் ரூபாய் வாங்கிக் கொண்டு சைக்கிளை இறக்கினான். தள்ளிக்கொண்டு வெகு தூரம் தாண்டி ரயில்வே ஸ்டேஷனுக்கு அருகில் ரவுண்டானாவுக்கு போனான். இரண்டு மூன்று சைக்கிள் கடைகள் தள்ளி தள்ளி இருந்தன. முதலில் இருந்த கடையோர வேப்பமர கிளையிலிருந்து பாதி சைக்கிள் தொங்கிக் கொண்டிருந்தது. இவன் போய் பஞ்சர் என்றான். குத்துக்கால் வைத்து ஒரு ரிம்மை உருள விட்டு கொண்டிருந்த சைக்கிள் கடைக்காரன் திரும்பி இவனையும் இவன் சைக்கிளையும் பார்த்தான். முகத்தில் ஒரு உணர்ச்சியும் இல்லை. மறுபடி ரிம்மை கையால் வேகமாக உருள விட்டு கொண்டிருந்தான். ஆபீஸ் போகணும், கொஞ்சம் அவசரம் என்றான் இவன். இந்த ஊருக்கு போஸ்டிங்கில் போட்டவன். இவன் வீட்டை வாடகைக்கு விட்டவன். இந்த சைக்கிளை வாங்கி கொடுத்த ஆபீஸ் பியூன். இந்த சைக்கிளை இவனுக்கு பிகு பண்ணி கொண்டே தலையில் கட்டிவிட்ட விவாஸ் விவசாயத்துறை கிளர்க்கு. அவசரம் புரியாத இந்த சைக்கிள் கடைக்காரன். எல்லோரும் ஒரே நேரத்தில் இவனை இப்பொழுது இம்சை செய்து கொண்டிருந்தார்கள். கை வேலையை முடித்துவிட்டு கடைக்காரன் வீலிலிருந்த டயரை பிரித்து குடலை உருவது போல டியூபை உருவினான். குண்டா தண்ணீரில் பஞ்சர் தேடி ஒட்டி கொடுத்துவிட்டு ஒரு ரூபாய் என்றான். ரூபாயை கொடுத்துவிட்டு சைக்கிளில் ஏறி வீட்டிற்கு வந்து ஆபீஸ் போனான். சாயங்காலம் பிள்ளைகளை ஆபீஸிலிருந்து சைக்கிள் ஏற்றி கொண்டு வீட்டிற்கு புறப்பட்டான். விளக்கு ரோட்டில் திரும்பியதும் குழிகளுக்குள் சைக்கிள் ஏழு எட்டு தடவை விழுந்தது. ஒன்பதாவது தடவை சைக்கிள் தடுமாறி சாய்ந்தது. பிள்ளைகள் இரண்டும் தரையில் கிடந்தன.
சைக்கிளை நிமிர்த்தும் போது உடல் முழுவதும் நடுங்கியது. மூத்த பெண்ணுக்கு முழங்கால் சிராய்த்து ரத்தம் வந்தது. நடந்து போகிறவர்கள், லாவகமாய் நல்ல சைக்கிள்களில் போகிறவர்கள் பலரும் வேடிக்கை பார்த்தது. தலை முழுக்க கட்டெரும்புகள் மொய்த்தது போல் இருந்தது. பிள்ளைகளை ஏற்றி கேரியரிலும் பாரிலையும் உட்கார வைத்து வெட்கத்துடன் தள்ளிக்கொண்டே வந்தான். வீட்டு வாசலில் நின்று இப்படி வருவதை பார்த்து கொண்டிருந்தவள் ஓடி வந்து பிள்ளைகளை இறக்கினாள். இரண்டும் ஓவென்று அழ ஆரம்பித்தன. எது ஒன்னையும் தொட்டும் துலங்கணும்னு இல்லையே என்று சைக்கிள் பார் மேல் கோபமாய் இடது கையால் ஒரு அடி அடித்து அதே கையால் தலையில் அடித்துக் கொண்டாள். இவன் மௌனமாய் சைக்கிளை திண்ணை அருகே ஏற்றினான். அன்று ராத்திரியும் வெகுநேரம் தூக்கம் வரவில்லை. விடியற் காலையில் எழுந்ததும் நேராய் திண்ணைக்கு வந்து சைக்கிள் டயரை தொட்டு பார்த்தான். இன்று முன்வீலில் காற்றில்லை. பிள்ளைகளை தயார் பண்ணு, இதோ வந்துடுறேன் என்று அவளிடம் சொல்லிவிட்டு உள்ளே போய் ரூபாய் எடுத்துக்கொண்டு சைக்கிளை தள்ளியபடியே அரை ஓட்டத்தில் சைக்கிள் கடைக்கு போனான். இன்னும் கடைக்காரனும் வந்திருக்கவில்லை. வேப்ப மரத்தடியில் இங்கும் அங்கும் நடந்து பார்த்துவிட்டு உட்கார்ந்தான். ஒரு மணி நேரமாய் மனசு உலையில் போட்ட அரிசியாய் கொதித்து கொண்டிருந்தது. கடைக்காரன் வந்ததும் பஞ்சர் என்றான். அவன் கடை சாமான்களை ஒவ்வொன்றாய் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கையில் இவன் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு கூட்டி போகணும் என்றான். கடைக்காரன் பாதியில் நிறுத்திவிட்டு குண்டாவில் தண்ணீர் எடுத்து வந்து பஞ்சர் பார்த்தான். இரண்டு இடங்களில் தண்ணீர் முட்டையிட்டது. ஒட்டி கொடுத்துவிட்டு இரண்டு ரூபாய் என்றான் கடைக்காரன். கிளம்பும் போது அவன் சொன்னான், கல்லுல அடிபட்டு பஞ்சர் ஆகுது, டியூபும் டயரும் ரொம்ப வீக்கா இருக்கு, சீக்கிரம் மாத்திருவோம் என்று சொல்லிவிட்டு சைக்கிள் ஏறி பறந்து வீட்டிற்கு வந்தான். பிள்ளைகள் வெகு நேரமாய் காத்திருந்து பார்த்துவிட்டு நடந்து பள்ளிக்கூடம் போய்விட்டிருந்தன. அவள் முகம் கல்லாய் மாறியிருந்தது. இந்த சைக்கிள் இவனுக்கும் அவளுக்கும் இடைவெளி ஏற்படுத்தி தூரத்தை அதிகமாக்கிக் கொண்டே வருவதாக தோன்றியது. இரண்டு நாள் கழித்து மறுபடி பஞ்சர் ஒட்ட சைக்கிள் கடைக்காரனிடம் போனான். இப்பொழுது இரண்டு வீல்களிலும் பஞ்சர். பழைய செருப்பை தைக்கிற ஆளை தேடி போவது போல் இருந்தது. சைக்கிள் கடைக்காரனிடம் போனதும் ஒட்டி முடித்துவிட்டு டயரை தடவி பார்த்தான் கடைக்காரன்.
பின் டயரில் கல்லடித்து ஓட்டைகள் விழுந்திருந்தன. சின்ன டயர் துண்டுகளை ஓட்டைகளுக்கு நேராய் உள்ளே வைத்து அதன் மேல் டியூபை நுழைத்தான். பின் வீலின் இரண்டு இடங்கள் புடைத்து நின்றன. வேலைக்கு வரும் வரை பழைய துணிகளை திணித்த தலையணைதான் வீட்டில் இவனுக்கு. இந்த டயரை போல்தான் அதுவும் எங்கெங்கோ புடைத்து கிடக்கும். சைக்கிளில் ஏறி ஓட்டினான். வீல் ஒரு சுற்று சுற்றுவதற்குள் இரண்டு முறை தூக்கி போட்டது. ரெண்டு டயர் ரெண்டு டியூப் என்ன விலை என்று விசாரித்தான். நூறு ரூபாய் ஆகும் என்று சொன்னார்கள். வீடு அட்ட தரித்திரத்தில் கிடந்தது. அடிக்கடி காலை மாலை என்றில்லாமல் விளக்கு ரோட்டிலும் ஆபீஸ் வாசலிலும் பஞ்சரான சைக்கிளை தள்ளிக்கொண்டே தலையை குனிந்து கொண்டு திரிந்தான். இந்த விளக்கு ரோடும் முனிசிபாலிட்டிக்காரனும் இவன் இறப்பையே கிழித்து தொங்க விட்டிருப்பது போல் பல ராத்திரிகளில் சொப்பனம் வந்தது. இன்று மாலை நாலு மணிக்கு பிராவிடன்ட் ஃபண்டு கடன் தொகையை ரெவன்யூ ஸ்டாம்ப் ஒட்டி வாங்கினான். உடம்புக்கு சுகமில்லை என்று ஆபீஸில் சொல்லிவிட்டு நேராய் கடை தெருவுக்கு போனான். ரெண்டு டயர் ரெண்டு டியூப்களை வாங்கி கொண்டு சைக்கிள் கடை கடைக்காரனிடம் வந்தான். வேர்வையை துடைத்தான். ஒற்றை காலை சாய்த்து கொண்டு அலட்சியமாய் நின்றான். ரெண்டு டீ சொல்லு என்றான். டீ குடித்து கொண்டே மாலை பத்திரிகையை படித்தான். புது டயர் புது டியூபுகளை மாட்டிவிட்டு பழையவைகளையெல்லாம் ஒரு மூட்டையாய் கட்டி கொடுத்தான் கடைக்காரன். நீயே வச்சிக்கோ என்று சொல்லிக்கொண்டே பத்து ரூபாயையும் டீ காசையும் கொடுத்தான். சைக்கிளில் ஏறி உட்கார்ந்து ஓட்டினான். ஆனந்தமாய் இருந்தது. வேகமாய் கால்களை சுழற்றினான். வீட்டிற்கு போகாமல் விளக்கு ரோட்டுக்கு போனான். டகடக என்று குழிகளில் விழுந்து எழுந்தது சைக்கிள். ஒரு முறை, இரண்டாம் முறை, மூன்றாம் முறை விளக்கு ரோட்டில் ஒரு வெறியோடு போய் திரும்பினான். இருட்டி வீடு வந்து சேர்ந்தான். காலையில் எழுந்ததும் நேராக போய் வீல்களை தொட்டு பார்த்தான். கின் என்று டயர்கள் நின்றன. முன்வீலை தொட்டுக்கொண்டும் தடவிக்கொண்டும் வெகு நேரம் நின்று கொண்டிருந்தான். முற்றும்.